தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டு அளவில் நம்முடைய தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் இந்திய அளவிலே இந்த தேர்தல் களத்தை விரிவுபடுத்தி தேர்தல் வியூகத்தை அமைத்து இன்றைக்கு india என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி உருவாவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக முக்கியமான காரணம் என்பதை இந்த நாடு அறியும். சோனியா காந்தி அவர்கள், rahul gandhi அவர்கள் பெரிதும் போற்றக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு தேசிய அளவிலே உயர்ந்து நிற்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதற்கு காரணம் modi ஆட்சியை, இந்த பத்தாண்டு கால பேரவலம் நிறைந்த ஆட்சியை அப்புறப்படுத்தியே தீர வேண்டும், நாட்டையும் மக்களையும் காப்பாற்றியாக வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனநாயகத்தை பாதுகாத்தாக வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு கடந்த ஓரிரு ஆண்டுகளாக நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் மேற்கொண்ட அரிய முயற்சிதான் india கூட்டணி அமைவதற்கு காரணம். அந்த கூட்டணியின் ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி விளங்குகிறது. அந்த கூட்டணியின் ஆதரவு பெற்ற ஒரு வேட்பாளராகத்தான் நான் மீண்டும் இந்த களத்திலே பானை சின்னத்தில் போட்டியிடுகிறேன். அண்ணன் அவர்கள் கண்ட கனவை நனவாக்க, பாஜக ஆட்சியை தூக்கி எறிய, டெல்லியிலே புதிய ஆட்சி மலர, india கூட்டணி ஆட்சியை அமைக்க அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை வீணாக்காமல் விரயமாக்காமல் பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதிமுகவும் பாஜகவும் பிரிந்து நிற்பதை போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் அவர்களுக்கிடையிலே உள்ளீடான ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. அதிமுக வெற்றி பெற்றால் அது பாஜக ஆட்சி அமைப்பதற்குத்தான் உதவுமே தவிர பாஜகவை அப்புறப்படுத்துவதற்கு உதவாது. பாரதிய ஜனதா கடந்த பத்தாண்டுகளில் செய்த அத்தனை மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கும் உடந்தையாக இருந்த கட்சிதான், சிஏஏ சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த கட்சிதான் அதிமுக என்பதை மறந்துவிடக் கூடாது. திமுக கூட்டணிக்கு எல்லோரும் ஒட்டுமொத்தமாக வாக்களித்த காரணத்தினால் நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசம், ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்கள் அனைவருமே வெற்றி பெற்றார்கள். அந்த அளவுக்கு வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணியை நோக்கி போவதை தடுப்பதற்காகவே பாஜகவும் அதிமுகவும் சண்டை போட்டுக் கொண்டதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இரண்டு பேரும் தனித்து நிற்கிறார்கள். வாக்குகளை பிரித்து திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்காகவே இந்த முயற்சி நடக்கிறது. அதிமுக அழிந்தாலும் பரவாயில்லை, அடுத்து பாஜக இரண்டாவது பெரிய சக்தியாக தமிழ்நாட்டிலே வர வேண்டும் என்பதற்கு நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த முதல் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுகிறார் என்பதை இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு தயவு கூர்ந்து மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது, அதை தடுத்தே ஆக வேண்டும். விவசாயிகளின் நலன்களை காப்பாற்ற, உழவர்களின் உரிமைகளை பாதுகாக்க, உழைக்கிற மக்களின் நலன்களை பாதுகாக்க அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள். அவருடைய கனவை நனவாக்க ஆதரவு தாருங்கள். அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டியடிக்கும் சின்னம். நன்றி, வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளரும் நமது மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் கிளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, சராசரியான தேர்தல் அல்ல. நாட்டை மக்களையும் காப்பாற்றுவதற்கான ஒரு அறப்போர், மக்கள் நடத்தும் மாபெரும் யுத்தம். ஆகவேதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டோடு இந்த தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவிலே ஒரு தேசிய வியூகத்தை அமைத்து இன்றைக்கு india என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைவதற்கு அடித்தளம் அமைத்தார். சோனியா காந்தி அம்மையார், rahul gandhi அம்மையார் ஆகியோரால், rahul gandhi அவர்களால், சோனியா காந்தி அம்மையார் அவர்களால் பெரிதும் போற்றப்படுகிற ஒரு தலைவராக இன்றைக்கு தேசிய அளவிலே உயர்ந்து நிற்பவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். கடந்த பத்தாண்டு கால modi ஆட்சியால் நூறு நாள் வேலை திட்டம் நாளுக்கு நாள் நசிவடைந்து வருகிறது. விலைவாசி மிக கடுமையாக உயர்ந்து உயர்ந்து நிற்கிறது. குறிப்பாக பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு ஆகியவற்றின் விலை எளிய மக்களால் எட்ட முடியாத அளவுக்கு உயர்ந்து நிற்கிறது.
பொதுத்துறைகள் எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அவலம் நிறைந்த ஆட்சியாக, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சியாக, தொழிலாளர்களுக்கு எதிரான ஆட்சியாக, ஏழை எளிய மக்களுக்கு எதிரான ஆட்சியாக, ரேஷன் கடைகளை கூட மூட வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு ஆட்சியாக, சமூக நீதி கூடாது, எம்பிசி, பிசி மற்றும் எஸ்சி எஸ்டி மக்கள் படிக்கிற இந்த கல்வியை தடுக்க வேண்டும் என்கிற வகையில சமூக நீதிக்கு எதிரான ஒரு ஆட்சியாக modi ஆட்சி தொடர்வதால் அந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், டெல்லியிலே india கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு, தொலைநோக்கு பார்வையோடு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற ஒரு பெரிய முயற்சிதான் india கூட்டணி என்கிற வியூகம். அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு அகில இந்திய அளவிலே அவர் மேற்கொண்டிருக்கிற முயற்சி வெற்றி பெறுவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டியடிக்கும் சின்னம்.
பானை, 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 பானை.
நன்றி.